கடனாளியாக மாறும் இஸ்ரேல், ஒரே மாதத்தில் 6,66,000 கோடி ரூபாய் கடன். பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்ற இஸ்ரேல் தற்போது காசா மீதான போரின் காரணமாக கடன் மேல் கடன் வாங்கி கடனாளியாக மாறி வருகிறது. ஒரே மாதத்தில் 6,66,000 கோடி ரூபாய் கடன் வாங்கியுள்ளது. இது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். இந்த போரில் தனது படைகளை ஆதரிப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியாலும் காசா எல்லையில் அமைக்கப்பட்டுள்ள வணிக வளாகத்தின் வரி வருமானம் முற்றாக நின்று போனதாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு செலவுகள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக செப்டம்பர் மாதம் இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் 1 லட்சம் கோடியாக இருந்த இஸ்ரேலின் நிதி நெருக்கடி அக்டோபர் மாதம் 5 மடங்கு அதிகமாகி 5 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் உயர்ந்துள்ளது. இஸ்ரேல் காசா மீதான தாக்குதல் தொடங்கியதிலிருந்து சுமார் 6.47 லட்சம் கோடி ரூபாய் கடனை பல்வேறு முறைகளில் இஸ்ரேல் திரட்டியுள்ளது. இந்த திடீர் பொருளாதார சிக்கல் குறித்து பேசிய இஸ்ரேல் மத்திய வங்கி ஆளுநர் அமீர் யாரோன், இந்த போரில் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை என்ற முடிவில் நெத்தன்யாகு உறுதியாக இருக்கிறார். அவரின் இந்த முடிவால் 2024ஆம் ஆண்டிற்குள் நிதி பற்றாக்குறை, கடன், GDP விகிதம் கணிசமாக உயரும் என்று பொருளாதார வல்லுநர்கள் எதிர்பார்க்கின்றனர். அதை தவிர்க்க அரசாங்கம் நாட்டின் பொருளாதாரத்தில் சமநிலையை ஏற்படுத்த வேண்டியதும் நல்ல நிதிநிலையை பராமரித்தலும் அவசியம். காசா மீதான இந்த போரால் இஸ்ரேலின் பொருளாதாரம் இந்த ஆண்டு சுமார் 1% குறையும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடனுக்கு நிகரான GDP விகிதாச்சாரம், அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தியை விட கடனின் அளவு 65% அதிகரிக்கும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்ந்து மோசமடையும் பட்சத்தில் இஸ்ரேலிய கடன் மதிப்பீட்டு நிறுவனங்கள் இஸ்ரேலின் தர மதிப்பீடுகளை குறைக்கும் சாத்திய கூறுகளும் இருக்கின்றன. அது நாட்டின் பொருளாதாரத்தை மேலும் சிதைக்கும். எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காசா மீதான தற்போதைய இந்த போர் இஸ்ரேலிய பொருளாதாரத்திற்கு கணிசமான இழப்பை ஏற்படுத்துகிறது. அதாவது தினமும் சுமார் 2000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது என்று குறிப்பிட்டிருந்தார்.